ஏங்க இவ்வளவு சோகமா நடந்து போறீங்க?
ஐயோ, அதை ஏங்க கேக்குறீங்க? கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு மூணுமே ஒண்ணா வருது. ஆனா எங்க வீட்ல வெறும் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க.
இவ்வளவுதான் விஷயமா? அப்ப நான் உங்களை ஒரு கடைக்கு கூப்பிட்டு போறேன். வேணாம் வேணாம் வேணாம். ஆ, இது ஓகே.
டேய், என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு. நீ என்ன இத்தனை டாப் எடுக்கிற?
எடு எடு, பேசிக்கலாம்.
அக்கா, எவ்வளோங்கக்கா ஆச்சு?
நாலு டாப் எடுத்திருக்கீங்களா? ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க.
ஆயிரம் ரூபாய் தானா?
அட ஆமாங்க, இங்க இருநூறு ரூபா ஒர்த்துள்ள டாப் எல்லாமே நூறு ரூபாய்க்கும், நானூறு ரூபா ஒர்த்துள்ள பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குமே தராங்க. இது மட்டும் இல்லாம மூணு பிராண்டட் ஷால் நூறு ரூபாய்க்கும், மூணு பிராண்டட் லெகின்ஸ்மே ஐநூறு ரூபாய்க்கு தான் தராங்க. இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராசிபுரத்துல இருந்து புதுப்பாளையம் போற வழியில கிருஷ்ணா தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்க மஞ்சு ஃபேஷன்ஸ் தாங்க. சோ இன்னும் என்னங்க வெயிட் பண்றீங்க? இப்போ இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த யூஸ்ஃபுல்லான ஆஃபர்ஸ் யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏங்க இவ்வளவு சோகமா நடந்து போறீங்க?
ஐயோ, அதை ஏங்க கேக்குறீங்க? கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு மூணுமே ஒண்ணா வருது. ஆனா எங்க வீட்ல வெறும் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க.
இவ்வளவுதான் விஷயமா? அப்ப நான் உங்களை ஒரு கடைக்கு கூப்பிட்டு போறேன். வேணாம் வேணாம் வேணாம். ஆ, இது ஓகே.
டேய், என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு. நீ என்ன இத்தனை டாப் எடுக்கிற?
எடு எடு, பேசிக்கலாம்.
அக்கா, எவ்வளோங்கக்கா ஆச்சு?
நாலு டாப் எடுத்திருக்கீங்களா? ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க.
ஆயிரம் ரூபாய் தானா?
அட ஆமாங்க, இங்க இருநூறு ரூபா ஒர்த்துள்ள டாப் எல்லாமே நூறு ரூபாய்க்கும், நானூறு ரூபா ஒர்த்துள்ள பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குமே தராங்க. இது மட்டும் இல்லாம மூணு பிராண்டட் ஷால் நூறு ரூபாய்க்கும், மூணு பிராண்டட் லெகின்ஸ்மே ஐநூறு ரூபாய்க்கு தான் தராங்க. இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராசிபுரத்துல இருந்து புதுப்பாளையம் போற வழியில கிருஷ்ணா தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்க மஞ்சு ஃபேஷன்ஸ் தாங்க. சோ இன்னும் என்னங்க வெயிட் பண்றீங்க? இப்போ இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டு இந்த யூஸ்ஃபுல்லான ஆஃபர்ஸ் யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.